ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா கொடைக்கானல் வந்திருக்கோம். கொடைக்கானல் ஃபாரஸ்ட் பகுதியில் இருக்கிற குணா கேவுக்கு வந்திருக்கோம். குணா கேவுக்குள்ள நம்ம இப்போ என்டர் ஆயிட்டோம் பார்த்துக்கோங்க. இங்க உள்ள போனதுமே டிக்கெட் கவுண்டர் இருக்குது. அங்கே டிக்கெட் எடுத்துட்டு நம்ம அப்படி உள்ள போக போகிறோம். நம்ம எதுக்கு குணா கேவ் வந்திருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்ததும் தெரிஞ்சிருக்கும். குணா கேவ்ல வந்து நமக்கு நிறைய மெமரிஸ் இருக்கு. இன்னைக்கு இல்லை, நம்ம 97லேருந்து குணா கேவ் போயிட்டு இருக்கேன்னா, ஆனால் 2005ல இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் இப்போ என்கிட்ட இருக்குது. அதே மாதிரி 2010 பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் நம்மகிட்ட இருக்கு. அந்த மெமரிஸை ரீகலெக்ட் பண்ணுறதுக்கு தான் ஆக்சுவலாக நம்ம குணா கேவுக்கு வந்தது. கொடைக்கானல் போய் நான் 2 நாள் இருந்தேன் பார்த்துக்கோங்க. 2 நாளுமே நான் போனது குணா கேவ் மட்டும்தான். ஆனால் இப்போ வந்து ஒரு ரியல் ஸ்டோரியை ஒரு ஃபிலிம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த ரியல் ஸ்டோரியை கேட்டதுமே நமக்கு அப்படி ஒரு வைப் ஆயிட்டு, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு அந்த மாதிரி ஒரு வைப் ஆயிட்டு, அதனால நான் முக்கியமாக கொடைக்கானலுக்கு வந்த காரணம், அதுவும் குணா கேவ்ல ஒரு மறைந்திருக்கிற ஒரு வரலாறு இருக்குது. ஒரு கல் இருக்கும் பார்த்துக்கோங்க குணா கேவ்ல. இப்போதைக்கு வெறும் ஒரு என்ன சொல்றது, நம்ம கல்வெட்டு போலாம், அந்த கல்வெட்டு மட்டும்தான் இருக்குது. ஆனா இதே இது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து ஒரு பெரிய பில்லர் மாதிரி அது இருந்தது பாத்துக்கோங்க. நாங்க அது பக்கத்துல நின்று முன்னாடி போட்டோ எடுத்திருக்கோம். 2010ல அந்த பில்லர் சாஞ்சு இருந்தது. அது பக்கத்துல நின்று நாங்க போட்டோ எடுத்திருக்கோம். அந்த போட்டோவை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த போட்டோவை பாருங்க. இந்த போட்டோல லெஃப்ட் சைட்ல இருக்கிறது நான் பாத்துக்கோங்க, மத்தியில அந்த சைடு இருக்கிறது தினா, இப்போ கீழே இந்த குனிஞ்சு தூக்கிட்டு இருக்கிறது வந்து ஞானமுத்து, ரைட் சைட்ல இருக்கிறது சுரேஷ். அவர் மட்டும்தான் இப்போ இந்த ட்ரிப்ல என் கூட வந்திருந்தாரு. இப்போ அதே கல் எப்படி இருக்குங்கிறது நான் காமிச்சிருக்கோம் பாருங்க. வெறும் கல் மட்டும்தான் இருக்குது. நானும் சுரேஷ் மட்டும் அதை நாங்க தூக்கிட்டு நிற்கோம். இந்த மெமரியை ரீக்ரியேட் பண்ணதான் நாங்க போயிருந்தோம். அதை கண்டிப்பா பண்ணிட்டோம். ஆனா இப்போ இந்த பாப்பா அந்த கல்லு மேல நின்றுட்டு இருக்கு பாருங்க. இப்போ உள்ள ஆட்களுக்கு இதோடைய வரலாறே தெரியாது. ஆனா இந்த கல்லை கவர்மெண்ட் இன்னும் வச்சிருக்காங்க. இவங்களுடைய சொந்தக்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த கல்லை திரும்பி ஒரு பில்லர் கட்டி இந்த கல்லை வைக்கணும் அப்படிங்கிறது நம்ம ஆசை. யார் இந்த செண்பக நாடார், அவருக்கு எதுக்கு கல்வெட்டு குணா குகையில வச்சிருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். அவங்க பேர் வந்து ARA Shenbaga Nadar, merchant Madurai. ஆக்சிடென்டலா அவங்க வந்து இந்த குகையில விழுந்து இறந்து போயிருக்காங்க. அவங்க இறந்தது 12 மே 1955. அவங்க பாடிய 500 அடி ஆழத்துல இருந்து ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. அடுத்த நாள் 13/5/1955. அவங்க நினைவா இந்த கல்லை அவங்க குடும்பத்தார் இந்த இடத்துல வச்சிருக்காங்க. இந்த இடத்துக்கு குணாங்கிற படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி செண்பக நாடார் நினைவு இடத்துக்கு போறோம் தான் எல்லாரும் சொல்லுவாங்களாம். அங்க கொடைக்கானல்ல உள்ளவங்க செண்பக நாடார் நினைவு இடம் அப்படின்னு தான் இந்த இடத்துக்கு பேரே இருந்திருக்கு.
இந்த வரலாறை நிறைய பேருக்கு தெரியாது. அதை தெரியறதுக்காக தான் இந்த வீடியோ நான் முக்கியமா போட்டிருக்கேன். என்னுடைய ஃப்ரெண்ட் சுரேஷ் கூட தான் நான் கொடைக்கானல் வந்தேன். ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, 15 வருஷத்துக்கு முன்னாடி கூட நாங்கள் இதே இடத்துல போட்டோ எடுத்திருக்கோம். அப்போ நாங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நண்பர்கள்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். அவரும் இன்ஸ்டாகிராம், யூடியூப்ல எல்லாம் சேனல் வச்சிருக்காரு, பியர்ட் மேன் வேர்ல்டு. அவர் வந்து ப்ரொஃபஷனலா போட்டோ எடுக்கக்கூடியவர். ஸ்டூடியோ வச்சிருக்காரு நாசரேத்துல. ஏபிள் ஸ்டூடியோ ஏபிள் காம்ப்ளெக்ஸ்ல இருக்குது. நாசரேத் பாய்ஸ் ஸ்கூல் கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு பக்கத்துல அவனுடைய ஸ்டூடியோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நான் கொடைக்கானலுக்கு வந்ததுக்கு காரணமே சுரேஷ் தான். ஏன்னா அவனுக்கு கொடைக்கானல்ல வேலை இருந்தது, போட்டோ எடுக்கிற வேலை இருந்தது. அதனால அப்படி நானும் அவர் கூட ஹெல்ப்பா வந்துட்டேன். வந்ததால இந்த வீடியோ எடுத்து போட முடிந்தது. இந்த இடம் வந்து பார்க்க சூப்பரா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மலைப்பகுதியை உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்க. இன்னொன்னு என்னன்னா, நான் 2005 வரும்போது இந்த கீழெல்லாம் நான் உள்ளெல்லாம் போயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து நாசரேத்தில் யூத்ல இருந்து ஃபர்ஸ்ட் டைம் டூர் வந்திருந்தோம். நாசரேத் சென்ட் ஜான்ஸ் கத்தீட்ரல்ல இருந்து ஃபர்ஸ்ட் டைம் டூர் வந்திருந்தோம். நாங்கள் ஒரு 4 பேர் மட்டும் 2005ல. இந்த உண்மையான இன்சிடென்ட் நடந்தது வந்து 2006ல. நாங்கள் அதுக்கு முன்னாடியே வந்திருந்தோம் 2005ல. அப்போ நாங்கள் கீழே இறங்கி போனோம். கீழே இறங்குறதுக்கெல்லாம் பாதை இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் இப்போ கவர்மெண்ட்லேயே இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல இதுக்கு வந்து சரியான பாதை அமைத்து கீழே எல்லாமே போய் மக்கள் பார்க்கறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமான அதாவது ஆபத்தான குகையிலெல்லாம் கம்பியை வச்சு அடைச்சிருவாங்க. அதான் சேஃப்டி. இப்பவும் அதான் பண்ணி வச்சிருப்பாங்க இந்த இதுக்குள்ள. இப்போ நம்மளை பார்க்க விட்டுருக்க இடத்துலையும் அதை மாதிரி தான் பண்ணி வச்சிருப்பாங்க. நான் என் பழைய போட்டோஸ்லாம் காமிக்கேன், நானாவே தெரியாது. ஏன்னா அது 2005 எடுத்த போட்டோஸு. அப்போ உள்ள போட்டோஸ்லாம் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியா இருக்கும். இது எல்லாமே குணா கேவ்ல கீழே போய் எடுத்த போட்டோஸு. நல்லா எடுக்க முடியாத நிலைமை அந்த காலத்துல இருந்தது. அதனால சில இதை உங்களுக்கு கிளியரா காமிக்க முடியல. இந்த ராக்லாம் செமையான இடம். ஆனா நம்ம போட்டோல இப்படிதான் வந்திருக்கு, 2 ராக்கு நடுவில் இருக்கிற மாதிரி. இப்போ நம்ம பார்த்த செண்பக நாடார் அவங்கள பத்தி வரலாறு வந்து 70 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. அதாவது குணா கேவை ஒரு காலத்துல செண்பக நாடார் நினைவு இடம் அப்படின்னு சொல்லி தான் அழைச்சிருக்காங்க மக்கள். ஏன்னா அது 1955 அந்த பில்லர், அந்த கல்வெட்டு அங்க வைக்கப்பட்டுள்ளது. இப்போ அந்த கல்வெட்டு மட்டும்தான் இருக்கு. அத அரசாங்கம் இல்லைன்னா அவங்க குடும்பத்துல உள்ளவங்க யாராவது முன்னெடுத்து இத ஒரு பில்லரா கட்டி அந்த கல்லை அதே கல்லை அதே இடத்துல வைக்கணும். அது நம்மளுடைய ஆசை. நீங்க யாரும் குணா கேவுக்கு இப்போ போனீங்கன்னா அந்த கல்லை கண்டிப்பா போய் பாருங்க. அந்த கல் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கல்.
அந்த கல்லை கண்டிப்பா போய் பாருங்க. குணா கேவ் ஒரு மர்மங்கள் நிறைந்த இடமா தான் எப்பவுமே இருக்குது. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சிறப்புமிக்க ஒரு மர்மத்தை சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேல பாத்தீங்களா, இதுல ஒரு கார்டு நிக்காரு. இந்த கார்டை தாண்டி உள்ள போக முடியாது. உள்ள போனாதான் அந்த குணா கேவ் கீழே உள்ள இடங்களுக்கு போக முடியும். அதுலயே நம்மளை தடுத்துருவாங்க. இங்க மேல வரைக்குமே யாரும் ரொம்ப வரமாட்டாங்க. நம்ம சும்மா ஏறி மக்களுக்கு இந்த இடத்துல இருந்து வீடியோ எடுத்து காமிக்கிறதுக்காக நம்ம ஏறணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் எங்க போனாலும் சேஃப்டி தான் முக்கியம். அதாவது போலீஸ் சொல்றதையும் கார்ட்ஸ் சொல்றதையும் கேட்டு நடங்க. Okay, bye bye bye. Video ஃபுல்லா பாருங்க. பாய்.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.